அன்பு சகோதரர்களே நம் வாழ்வோடு தொடர்புடைய ஒரு வார்த்தை அலம் எந்த நேரத்திலும் இந்த வார்த்தை தான் நம்முடைய வாயிலிருந்து வெளிப்பட வேண்டும் குறையாகவே இருந்தாலுமே கூட கஷ்டமே ஏதோ கொஞ்சம் இருந்தாலும் கூட சிரமங்களும் நெருக்கடிகளும் நம்மளை சுற்றி இருந்தாலும் கூட அலம்துல்லா அப்படின்னு சொன்னோன்னா நிச்சயமாக அந்த வார்த்தையின் பறக்கத்தினாலே அல்லா நம்முடைய சிரமங்களையும் கஷ்டங்களுக்கும் தீர்வை தருவான் அன்புக்குரிய சகோதரர்களே நல்ல உணவை நான் சாப்பிடுகிறோம் சாப்பிட்றோமா இல்லையா எத்தனையோ நபர்கள் உலகத்திலே எச்சில் இலையில் கிடைக்கக்கூடிய உணவு தான் அவர்களின் வயிற்று பசியை ஆற்றுகிற உணவு உலகத்திலே பசியோடி ஒரு புறம் பார்த்தால் அதிகப்படியான டன் கணக்கிலே உணவு விரயமாகிறது அதே மறுபுறம் பார்த்தால் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட உணவில்லாமல் பசியோடு இரவை கழிக்கக்கூடியவர்களுடைய பட்டியல் லட்சக்கணக்கில் கூடி இருக்கிறது இப்போ நல்ல சாப்பாடு எல்லாம் தர்றான் அதே மாதிரி நல்ல தண்ணியை குடிக்கிறோம் நமக்கு நினைக்கிற மாதிரி தண்ணி நமக்கு கிடைக்குது அதே மாதிரி நம்முடைய உடல் உறுப்புகள்லாம் சலாமத்தாக இருக்குது ஏதாவது அவயங்கள் துண்டாகி இருக்கிறதா அல்லது இழப்பு ஏற்பட்டிருக்குதா இல்லை அலமது ஓரளவுக்கு உடல் உறுப்புகள் சலாமத்தாக இருக்கிறது அதே மாதிரி நமக்கு அல்லா பெற்றோரை தந்திருக்கான் இவங்க தான் பெற்றோர் இவர் தான் அப்பா இவர் தான் அம்மான்னு நமக்கு தெரியுது உலகத்தில் எத்தனையோ பேர் தன்னை பெற்றவங்க யாருன்னே தெரியாது அவங்களுக்கு தான் பிறந்த ஊர் என்னன்னு தெரியாது நாடு என்னன்னு தெரியாது அப்படியே நாடோடிகளாக வாழ்பவர்கள் உலகத்திலே உண்டு அதே மாதிரி அல்லாஹூத்தலா நமக்கு சந்ததிகளை தந்திருக்கிறான் பிள்ளைகளை தந்திருக்கிறான் எத்தனையோ பேர் பிள்ளை வேண்டும் என்ற இயக்கத்தில் இருப்பவர்கள் உண்டு அதே மாதிரி ரப்புல் ஆளுங்க ஏதோ கொஞ்சம் நஞ்ச ஆரோக்கியத்தை நமக்கு வைத்திருக்கிறான்

நன்றி செலுத்தியவர் நிச்சயமாக ஒரு காணும் அவருக்கு குறை வராது என்று குரான் சொல்கிறார் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அருளுக்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் நிச்சயமாக இன்னும் மேலே அதிகமாக தருவேன் உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க சாதாரணமாக பார்ப்போம் ஒரு நண்பர் தன்னுடைய மாமனார் வந்து நல்ல விலை உயர்ந்த வாட்ச் ரேடோ வாட்ச் வாங்கி கொடுத்தார் அதை போட்டு வந்து தன்னுடைய நண்பர்கிட்ட கட்டினார்யா மாமனாருடைய அன்பளிப்பு எவ்வளோ தெரியுமா ரெண்டரை ஆகும் அப்படின்னார் அதை நினச்சி சந்தோஷப்பட்டு அதை வாங்கி கொடுத்த மாமனாருக்கு ரொம்ப மனப்பூர்வமான இதயத்திலிருந்து மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்து கொண்டார் இது ஒரு புறம் நான் கேட்கிறேன் ரேடோ வாட்ச் வாங்கி கொடுத்த மாமனாருக்கு நன்றி என்றால் அதை கட்டுவதற்கு கையை தந்திருக்கக்கூடிய அல்லாவிற்கு அந்த மணியை பார்ப்பதற்கு கண்ணை தந்திருக்கக்கூடிய அல்லாவிற்கு சின்ன முள்ளு இத்தனையில் இருந்தால் பெரிய முள்ளு இத்தனையில் இருந்தால் இத்தனை தான் மணி என்பதை சிந்தித்து உணரக்கூடிய ஆற்றலை சிந்தனை திறனை தந்த அல்லாவிற்கு எத்தனை நாட்கள் நாம் நன்றி செலுத்த வேண்டும் அலமதுல்லா சொல்ல வேண்டும் அன்பு சகோதரர்களே இருபத்தி நான்கு மணி நேரமும் உடலிலே ஒவ்வொரு நாளும் இயங்கிக்கொண்டே இருக்கிறது ஒன்று இரத்தங்கள் சுத்திகரிப்பு செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது சிறுநீரகம் அந்த வேலையை மிகச்சிறப்பாக செய்து கொண்டே இருக்கிறது என்றாவது ஒரு நாள் அதில் ஏதாவது ஒரு சின்ன முடக்கம் ஏற்பட்டு ஏதாவது ஒரு சின்ன கோளாறு ஏற்பட்டு இரத்த சுத்திகரிப்பு இல்லை ஆனால் செய்தாக வேண்டும் நீங்கள் என்ன செய்யுங்க செயற்கையாக போய் டயாலிசிஸ் பண்ணிக்கோங்க என்று சொல்லும் பொழுது தான் இத்தனை ஆண்டுகள் இத்தனை வருடங்கள் அல்லா நமக்கு எந்த காசையும் வாங்காமல் சுத்திகரித்து கொண்டே இருந்திருக்கிறானே ஒரு நாளைக்கு டயாலிசிஸ் பண்ணிட்டு வரணும்னா குறைஞ்சது ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கூடினது இன்னும் நிறைய போய்கிட்டே இருக்குது யோசிக்கிறோம் அல்லா கணக்கிட்டு பாருங்கள் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஆயிரம் என்று போடுங்கள் ஒரு மாத மாதத்திற்கு எவ்வளவு ஆனது ஒரு வருடத்திற்கு எவ்வளோ ஆகிறது இதையெல்லாம் வாங்காமல் சீராக அல்லா நம்முடைய உடலில் அந்த இரத்தத்தை சுத்திகரிப்பு செய்து இயக்கிக்கொண்டே இருக்கிறாங்க எத்தனை முறை அல்லதுல்லா சொல்ல வேண்டும் யோசித்திருக்கிறோமா என்றாவது ஒரு நாள் நாம் சாப்பிடுகிறோம் சாப்பிடுகிற உணவெல்லாம் கரைகிறது உள்ளே எப்படி கரைகிறது கடினமான பொருளையும் கூட கரைத்து தள்ளி விடுகிறது இல்லையா பல்லால் கூட கடிக்க முடியாது சில பொருளை ஆனால் எப்படியோ கடித்து நறுக்கி முறுக்கி உள்ளே போட்டுடுறோம் ஆனால் பல்லாளம் கூட கடிக்க முடியாத ஒரு பொருள் இந்த வயிற்றுக்குள்ளே போன பிறகு எப்படி அது கரையுது அப்படின்னா அல்ல அதிலே ஒரு மகத்துவத்தை வைத்திருக்கிறான் ஒரு சிறப்பான அமிலம் ஹைட்ரோகுளோரிக் என்று சொல்லக்கூடிய ஒரு அமிலம் உள்ள சுரக்கிறது அந்த ஹைட்ரோகுளோரிக்கு எவ்வளோ பெரிய சக்தி உண்டு அப்படின்னா ஒரே ஒரு சொட்டு எடுத்து கையில் நீங்கள் வச்சிங்கன்னா இங்கிட்டு வந்துடும் உள்ளங்கையில் மேலே வச்சிங்கன்னா அந்த அமிலத்தினுடைய சக்தி பவர் எவ்வளோன்னா இங்கிட்டு வெளியே வந்துடும் அவ்வளவு பவர்ஃபுல்லானது ஆனால் அந்த அமிலம் நம்ம வயிற்றினுடைய உள்பாகத்திலே அல்லா சுரக்க வைத்திருக்கிறான் எதற்கு வைத்தான் கடினமான பொருள் உள்ளே போனாலும் அதை பஸ்மமாக்கக்கூடிய வேலையை அது செய்கிறது எத்தனை முறை சாப்பிட்டோடு நல்ல முருளாக சொல்ல வேண்டும் போனது சரிக்காமல் நின்று விட்டால் உள்ளே போனது ஏதாவது திட்டு முட்டாடினால் அன்னைக்கு நை இரவு தூக்கம் வருகிறதா அடுத்த நேரம் என்ன நடக்கும் என்ற யோசனை வருகிறதா இல்லையா அடைக்கிற மாதிரி இருக்குது இங்கிட்டு வேற ஓரமாக வலிக்கிற மாதிரி இருக்குதே என்ன ஆச்சுன்னு தெரியலையே யோசிக்கிறோமா இல்லையா உள்ளே போனது செரிக்காமல் வெளியே வராமல் இருந்தால் என்ன நடக்கும் கதை ஒரு நாள் அல்லாஹ் மனிதனுடைய மனிதனின் பவரை சக்தியை அல்லாஹ் பலத்தை எதில் வைத்திருக்கிறான் என்றால் மலத்தில் தான் வைத்திருக்கிறான் மலம் அதிகப்படியாக வெளியே போனாலும் பிரச்சனை போகாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லையா அப்போ செறிக்கை செய்கிறானே அல்லாஹ் அவனுக்கு எத்தனை முறை அலமதுல்லா சொல்ல வேண்டும் எத்தனை முறை அலமதுல்லா சொல்ல வேண்டும் யோசித்திருக்கிறோமா அன்பு சகோதரர்களே செரித்த உணவு வெளியேறுகிறது ஆனால் தானாக வெளியேறவில்லை நாம் அதற்கு யோசிக்கிறோம் வெளியே போகணும்னு நினைக்கிறோம் குறிப்பிட்ட இடத்துக்கு போகிறோம் போய் நம்ம அந்த பொசிஷனில் அமர்றோம் அதுக்கு பின்னாடி தான் நம்ம உடலில் கழிவுகள் எல்லாம் வெளியே போகிறது என்றாவது ஒரு நாள் இப்படி யோசித்ததுண்டா உள்ள போக போக ஆட்டோமேட்டிக்காக செரிமானமாகி அது வெளியே வந்தால் என்ன கதியாகும் என்ன மாதிரியான நிலை ஏற்படும் அல்ல அதுக்கு தனியாக ஒரு சிஸ்டத்தை வைத்திருக்கிறான் மனிதனுடைய ஆசன வாயிலே கிராக் சிஸ்டம் என்ற ஒரு அற்புதமான ஒரு சிஸ்டம் இருக்கிறது அந்த சிஸ்டம் என்ன செய்யும்னா உங்கள் உணவு வயிற்று செரிச்சாலும் தடுத்து அப்படி வச்சிருக்கோம் எதுவரை வச்சிருக்கோம் நீங்க நினைக்கணும் உங்கள் மூளைக்கு அந்த செய்தி போகணும் போய் நீங்க பாத்ரூம் போகணுன்ற எண்ணம் வரணும் அந்த இடத்துக்கு போகணும் அதற்கு பின்னால் தான் அந்த சிஸ்டம் தன்னுடைய வேலையை செய்யும் சாதாரணமாக யோசிக்க முடிகிறதா எனவே தான் ரசூல் இப்படி ஒரு துவா சொல்லி கொடுத்தார்கள் அல்ஹம்லாஹில் எனக்கு நோவையும் கஷ்டத்தையும் தரக்கூடிய இந்த கழிவை என்னிடத்திலிருந்து வெளியாக்கி எனக்கு ஆரோக்கியத்தை தந்த அல்லாவே உனக்கே எல்லா போகலாம் அலமது இல்லா எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்கள் எனக்கு நோவையும் கஷ்டத்தையும் தரக்கூடிய இந்த கழிவை என்னிடத்திலிருந்து வெளியாக்கி எனக்கு ஆரோக்கியத்தை தந்தாய் அல்லாஹ் அந்த அல்லாவே உனக்கே எல்லா புகழும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு சனப்பொழுதும் அந்த அல்லாவிற்கு எத்தனை முறை அலகம் திருவிழா சொல்ல வேண்டும் யோசித்து பார்க்க அன்பு பெருமக்களே நாம் குடிக்கும் தண்ணீர் உலகத்தை அல்லா எப்படி அமைத்திருக்கிறான் எழுபத்தோரு சதமானம் நீர் இருபத்தொம்போது சதமானம் நிலப்பரப்பு எழுபத்தோரு சதமானத்திலே நாம் குடிக்கக்கூடிய குடிக்கிறதுக்கு மிக்க நீர் என்று பார்த்தால் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் மிச்சம் இருக்கிறது ஃபுல்லாமே எல்லாமே உப்பு தண்ணி அதை பயன்படுத்த முடியாது அல்ல சூறா வாக்கையால் கேட்குறான் நம்மளாம் ஒவ்வொரு நாளும் சூறா வாக்கையாக ஓதணும் வீடுகளில் கண்டிப்பாக ஓதணும் போகிற இடமெல்லாம் சொல்றது வாக்கையாக ஓதுங்க நிச்சயமாக எந்த வீடுகளிலேயே வாக்கையா சூறா ஓதப்படுதோ அந்த வீட்டுக்கு வறுமை வாசலுக்கே வராது நான் சொன்னேன் வீட்டுக்கு வாசலுக்கே வராது வறுமை அல்ல அதில் தஷ்ரபூன் நீங்க குடிக்கிறீங்கன்னா அந்த தண்ணியை பார்க்கலையா மேகங்களுக்கு இடையிலிருந்து நீங்கள் அதை இறக்கி கொண்டு வருகிறீர்களா அல்லது நான் இறக்குகிறேன்னாகும் நாம் நினைத்தால் உங்கள் குடிக்கும் நீரையும் உப்பு நீராக மாற்ற முடியும் நீங்கள் குடிக்கும் நீரையும் உப்பு நீராக மாற்ற முடியும் எனவே நல்ல ஸ்வீட் வாட்டர் தர்றது அல்லாதானே அந்த அல்லாவிற்கு அந்த தண்ணீரை குடித்து முடித்தவுடன் நாம் அலமதுல்லா சொல்கிறோமா யா அல்லா தாகத்தோடு இருந்தேன் பாஷாவை பற்றி ஒரு செய்தி வருது அவருடைய சபைக்கு ஒருத்தர் வந்தாராம் ஒரு பெரியவர் பார்ப்பதற்கு நல்ல ஒரு நல்ல தோற்றமுடையவன் நல்ல மனிதர் வந்த ஒன்று ஹருன் ரிஷித் பாஷா கேட்ட பெரிய மகா சக்கரவர்த்தி அவர் அப்பாசிய ஹலீஃபாக்களும் ரொம்ப பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஹலீஃபா ஹாரும் ரஷீத் பாஷா இப்போ அவர் சொன்னாரம்மா நீங்கள் ஏதாவது எனக்கு உபதேசம் செய்யணும் நீங்கள் ஏதாவது நல்ல விஷயம் சொல்லுங்கள் நான் கேட்கணும் எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவர் கேட்டாராம் நாளைக்கு மறுமையில் உனக்கு ரொம்ப கடுமையான தாகம் இருக்குது கடுமையான தாகம் இருக்குது ஆனால் தண்ணி எங்கேயுமே கிடைக்கல ரொம்ப டிமாண்டாக இருக்குது தண்ணி ஆனால் உனக்கு தாகம் தீரலை உனக்கு தண்ணி வேணும் என்ன நீ அப்படின்னு கேட்டாராம் உடனே அவர் சொன்னாராம் என் ஆட்சியில் பாதியை கொடுத்தாவது ஒரு டம்ளர் தண்ணியை வாங்கி குடிச்சிருவேன் என் ஆட்சியை பாதியை கொடுத்தாவது நான் தண்ணியை வாங்கி குடிச்சிருவேன் ஒரு டம்ளர் சரி ரொம்ப சந்தோஷம் அடுத்து கேட்டாராம் குடித்த தண்ணி வெளியாகலை உள்ளே குடிச்சல அந்த தண்ணி சிறுடி வழியாக வெளியே போகணுமா கூடாதான் உள்ளே தேவையான மினரல்ஸ்லாம் உடம்புக்கு போயிட்டு எதுவெல்லாம் உடம்பிலே கெட்டதாக இருக்கிறதோ கழிவாக இருக்கிறதோ அதுவெல்லாம் வழியாக வெளியேறணும் வெளியேற மாட்டேங்குது பெரிய கஷ்டமாக இருக்குது அதில் என்ன செய்வேன்னு கேட்டாராம் எப்படியாவது மருத்துவ கழிச்சு முயற்சிப்பேன் கிடைக்கல என்ன செய்வேன் ஏன் ஆட்சியில் பாதியை கொடுக்காவது நான் என்னுடைய உள்ளே போன தண்ணியை வெளியேற்றுறதுக்கு என்ன வழி உண்டோ அதற்கான ஏற்பாடு உண்டோ செய்வேன் உடனே அந்த பெரியவர் சொன்னாராம் பார்த்துக்கப்பா ஓ மொத்த ஆட்சியும் ஒரு டம்ளர் தண்ணி இருக்குது முடிஞ்சு போச்சு ஓ மொத்த ஆட்சி எதுக்கு தான் சமம் ஒரு டம்ளர் தண்ணி தான் சமம் அல்லாவை பயந்து அல்லாவுக்கு நன்றியோடு வாழ்ந்து கொள் எல்லாம் இருக்கேன்ட்ட கார் இருக்குது நல்லா படிச்சிருக்கேன் நிறைய பேங்க் பேலன்ஸ் இருக்குது அலமது இல்லா போதுமான அளவுக்கு சொத்து இருக்குது என்ன வந்தாலும் பார்த்து அப்படின்ற மனப்பால் குடிச்சிட வேண்டாம் எல்லாமே ஒரு டம்ளர் தண்ணியில் தான் இருக்குது எல்லாத்துக்குமே பாடம் இது எல்லாத்துக்கும் எனக்கும் பாடம் உங்களுக்கும் பாடம் ஒரு டம்ளர் தண்ணி தான் உள்ளே போகிறனாலும் பிரச்சனை போன தண்ணி வெளியே வரலானும் பிரச்சனை எனவே அல்லாவை பயந்து உன்னுடைய வாழ்க்கையை அமைத்து அல்லாவுக்கு நன்றி சொல்லு என்று சொன்னார்கள் அந்த பெரியவர் என்பதாக நாம் வரலாற்றை பார்க்கிறோம் நண்பர்களே குறைவாக என்ன கொடுத்தாலும் அல்லம் திருவிழா நிறைவாக இருந்தாலும் அல்லம் திருவிழா ஆனால் நம்மள பழக்கம் என்ன தெரியுமா எது நமக்கு கம்மியா கிடைச்சதோ அல்லது எது கிடைக்கலையோ அதை அதை நினச்சி அங்கலாய்ந்து கொண்டே இருப்போம் அங்கலாய்ந்து கொண்டே இருப்போம் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை நானும் அதை பத்தி புலம்பி தள்ளுவோம் எப்படிங்க இருக்கிறீங்கன்னு யார்ட்டையா கேளுங்களேன் இங்கே அலமது இல்லா நீங்கள் சிறப்பாக சொன்னீங்க வெளியே கேட்டு பாருங்கள் எங்கே ஜரஜ் முதுகு வலி மூட்டு வலி அங்கே வலி இங்கே வலி கடையில் பிரச்சனை வீட்டில் பிரச்சனை என்று நமக்கு எதுவெல்லாம் குறையோ அதை மட்டுமே வெளிப்படுத்துவோம் நிறையின் பக்கத்தை பார்க்கவே மாட்டோம் அன்பர்களே எது கிடைக்கிறதோ அது குறைவானாலும் அலம் தலா என்று சொன்னால் அல்லாஹ் நிறைவாக தருவான் பாருங்கள் ஒரு செய்தியோடு முடிக்கிறேன் பெருமானா சல்லல்லா அலி சொல்லம் முஸ்ரத் அகமதில் இந்த ஹதிஸ் வருகிறது ரசூல் சல்லா அலி சொல்லம் வீட்டு வடி ஒருத்தர் போனார் ரசூல் சல்லா அலி சொல்லம் என் கையில் கொஞ்சம் பேர்ச்சம்பளம் வச்சுருந்தாங்க அதில் ஒரு பேர்ச்சம்பளத்தை எடுத்து அவர் கையில் கொடுத்தாங்க ஒரே ஒரு பேர்ச்சை இதை வாங்கிட்டு என்ன செய்கிறது அப்படின்னு திருப்பி கொடுத்துட்டார் அதை என்ன செஞ்சார் வாங்கி கொடுத்தது நீங்களும் நானும் அல்ல இறை தூதர் முகமது சல்லா அலி வாங்கியிருக்கலாம் அவர் ஒன்றை வச்சு எப்படி என்ன ஏன் என் யானை பசிக்கு சோழ புரியன்னு கேட்பாங்கல்ல அந்த மாதிரிலாம் கதையாக இருக்குதுன்னு நினச்சி கொடுத்துட்டாரு திருப்பி ரசூல் சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க அவர் போயிட்டார் இன்னொருத்தர் வந்தார் அதே மாதிரி ரசூல்லா கொடுத்தாங்க ஒரு படத்தை எடுத்து கையில் அவர் ரொம்ப பவியமாக குனிஞ்சு வாங்கிட்டார் ரவிசல்லாசன் தர்றாங்க கொடுத்தது உங்களுக்கான சின்ன பழமாக இருந்தாலும் தர்றது அல்லாஹ் தூதர் எனவே ரொம்ப மரியாதையாக வாங்கினார் ரசூல் சல்லா அலி என்ன செஞ்சாங்க உள்ள உம்முசலமா ரதில் தாட்ட ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பிள்ளையை அனுப்பி ஒரு நாற்பது திருகம் கையில் இருக்குது வாங்கிட்டு வாங்கினாங்க உள்ள உம்முசலமா அம்மாட்ட நாற்பது தங்க காசு இருக்கு வாங்கிட்டு வாங்கினாங்க அந்த புல்ல போய் வாங்கிட்டு வந்தார் ரசூல் சல்லாச்சுன்னா அந்த ஒரு பேர்ச்சை மடத்தை ரொம்ப அருமையாக வாங்கி அலமதுல்லா சொன்னார் அவர் கொடுத்தாங்க நீ அலமதுல்லா சொன்னதுனால அல்லாஹ் உனக்கு கொடுத்த கிஃப்ட் இதுனாங்க கிடைச்சது கொஞ்சம் தான் நினச்சி நீ அங்கலாயவில்லை நீ வருத்தப்படல நீ அதை நினைச்சி புலம்பல இதை நினை இதை வச்சு என்னத்தை பண்ணுறது அப்படின்னு நினைக்கல ரசூல் கொடுத்துருக்காங்க அலமதுல்லா என்று சொல்லி வாங்கிட்டல்ல அல்லா உனக்கு நாற்பது திருப்பி தர்றான் நீ சொன்னதுக்காகவே அல்லாஹ் கொடுக்குற நாற்பது அப்படின்னு சொல்லி ஒரு அதி சொன்னாங்க ما نعم الله على عبد النعمة فقال الحمد لله إلا كان ما أعطي كثيرا مما أخذ الله يندى ورأي آنك تنبورت لند ورأرو لأي அதை வாங்கிக் கொண்டு அவர் அலமதுல்லா என்று சொன்னால் கொடுத்ததை விட அல்ல அதிகமாக கொடுப்பான் என்ன கிடைத்ததோ அதை விட அல்ல அதிகமாக கொடுப்பான் இதுதான் பழக்கம் இந்த உயர்ந்த பண்பு முஸ்லிம்களிடத்தில் இருக்க வேண்டும் என்று குரான் விரும்புகிறது எனவே சொர்க்கத்தினுடைய சொர்க்கவாதிகளின் பேச்சாகும் மூச்சாகவும் அலம்துல்லா இருக்குது நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் அலம்துல்லாவை நீங்கள் பேச்சாகவும் மூச்சாகும் அமைத்து கொண்டால் உங்களுக்கும் அந்த உயர்ந்த சொர்க்கத்தை போய் சென்றடைய முடியும் என்கின்ற அழகிய விஷயத்தை அல் குரானுடைய சூரா யூனிஸ் என்கின்ற அத்தியாயத்தின் இந்த வசனத்தின் வழியாக நமக்கு அல்லாஹ் எடுத்து எம்புகிறான் இன்ஷா அல்லா சொல்லலாமா எல்லாரும்